Welcome to my channel. நேற்று அண்ணா ஒரு வீடியோ போட்டிருந்தார், வாடகை வீட்டில் இருந்தால் நான் என்ன அடிமையா, டைட்டில் கச்சிதம். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டுக்கு வந்த வர்றதுக்கு முன்னாடி அத்தனை பேர் வீடு சூப்பர் ஆஹா ஓஹோன்னு கமெண்ட் பண்ணாங்க. அப்பாவே ஒரு ஏழரை விழுன்னு நினச்சேன். அதை அப்போ சொல்லாமல் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இவருக்கு ஆதரவாக இருக்க ஆதரவாக இருக்கிற கமெண்டர்ஸை இவரை இவர் தப்பாக நினைக்கிறாரா எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, நான் வந்து அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு ஹவுஸ் ஓனருக்கு ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும். அது எப்படி தெரியும்னா வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சார் அப்படின்னாரு. ஒரு எந்த வீட்டுக்கு போனாலுமே அது காலி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரோட வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்குவாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம ஒரு வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக ஹவுஸ் ஓனர் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவாங்க. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸுக்கு ஒரு அட்வான்ஸ் பே பண்ணதுக்கப்புறம் ஒரு அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது இவருக்கு தெரியுமான்னு இல்லை, தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அந்த அக்ரிமெண்ட் போடுவாங்க. அக்ரிமெண்ட் போட்டு அதில் ச அவருக்கு ஒரு காப்பி நம்மளுக்கு ஒரு காப்பி போ கொடுக்கணும். அது இவர் கொடுத்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. அக்ரிமெண்ட் போடாமல் யா எந்த ஹவுஸுக்கும் நம்ம போகக்கூடாது. அப்புறம் அதை விட்டு போட்டு ஹவுஸ் ஓனர் அதை சொன்னார், மேலே பில்டிங் கட்டுறாரு அது கட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஹவுஸ் ஓனர் ஒரு வீடுன்னு இருந்தால் அவருக்கு இந்த வருமானம் இன்னும் கூட்டுறக்கு மேலே பில்டிங் கட்டி தான் ஆவா பில்டிங் கட்டி பில்டிங் கட்டி தான் ஆவாங்க. அதை விட்டு போட்டு இவர் வந்து ஒரு வீட்டுக்கு போ போனதுக்கப்புறம் அந்த வீட்டில் எந்த வேலையும் பண்ணக்கூடாதுன்னா அது நியாயமில்லை. ஹவுஸ் ஓனர் இவருக்கு என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிஷன் போடுறதுக்கு முன்னாடி முதலே வீட்டை பற்றி விசாரிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வீடு வந்ததுக்கப்புறம் ஹோம் டூர்னு சொல்லி போட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இப்போ அந்த வீட்டை குறை சொல்கிறது இவர் வாடிக்கையாக வச்சுக்கிறாரு. இது ஒரு வீடியோவில் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு மட்டும் வரும், அவருக்கு ஆதரவு மட்டும் வரும். அப்போ பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பேர்த்துக்கு இவர் வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறாரு. பன்னெண்டு லட்சம் பேர் இவரோட வீடியோ ஃபஸ்ட்டு முழுசுமாக பார்த்துக்கிறாங்களா? பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் இவருக்கு வந்து முழுவதுமாக கமெண்ட் பண்ணிக்கிறாங்களா எனக்கு தெரியல. பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பேர்த்துக்கு நான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறாரு. மாற்றி மாற்றி பேசுகிறது இவர் வந்து முதல் முறை இல்லை, பல தடவை மாற்றி மாற்றி பேசுகிறாரு. இது நாம் சொல்லும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு தான் வரும், அதை பற்றி கவலை இல்லை. அவர் இப்படி பேசிகிட்டு இருந்தால் நாளைக்கு வீடு கொடுக்குறவனும் கூட கண்டிப்பாக கொடுக்காம இருக்குமா, கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் வைஃபை இருக்குதா? முதல்ல இவர் வீடு பார்க்குறது எதுக்கு? இவர் வீடியோ போடுறதுக்கு. வைஃபை இருக்குதா, அது இருக்குதா, வாஸ்தெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. வைஃபை இருக்குதா, வைஃபை இல்லையேன்னு தான் பார்க்குறாரு. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாஸ்தெல்லாம் பார்க்கணும், பார்த்து தான் வரணும். அப்புறம் ஒரு வீட்டு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான்வெஜ்ஜே எடுக்கக்கூடாது. இவர் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து குடல் கறி எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறாரு. அப்போ எப்படின்னு வருங்க, மக்களை வந்து குழப்புறது, இவர் பேசுகிறத நியாயம்னு சொல்கிறது, இது எந்த விதத்தில் நியாயம்? நாம் சொல்லும்போது மட்டும் உங்கள் வேலையை பாரு, என் வீடியோ பொறுத்த நீ சங்கம் திங்கணுமா அப்படின்ட்டு சில பேர் கமெண்டெல்லாம் பண்ணுவாங்க. இவர் பேசுகிறதுல ஏதாவது ஒரு நியாயம் நியாயம் இருக்குதா? அது கிடையவே கிடையாது. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான்வெஜ் சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஹோம் டூர்னு ஒரு போட்டாச்சு. அப்புறம் இடையில வந்து ஹவுஸ் ஓனர் கூட சண்டைன்ட்டு மறுபடியும் ஒரு வீடியோ போட்டார். ஹவுஸ் ஓனர் எங்களை கூப்பிட்டு பேசினாங்க, சமாதானமாயாச்சு. அது இவரோட வீடியோ பார்த்தா பேசியிருப்பாங்களாட்டுக்குது. இவர் நேரடியாக யாருக்கிட்டையும் பேச மாட்டார். அப்புறம் அவங்க மருமகள்னு சொன்னாங்க, ஆமாம் அவங்க அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறான்ச்சு. டைரெக்டாக அவங்களுக்கு ஃபோன் போட்டு பேசி டே நேரடியாக இது பண்ணியிருக்கலாம். அதே ஒரு வீடியோ போட்டு எல்லார் மனசும் சங்கடப்படுத்துகிறாரு. இப்போ நான் சொல்லும்போது மட்டும் உன் வேலையை பார்க்க மாட்டியா, நான் என்ன பேசினேன் என்ன உனக்கு என்ன அப்படின்னு அண்ணன் நினைப்பார். அவர் பேசுனதுக்கு தான் நான் வந்து பதிலடி கொடுக்குறேங்க. நானாக வந்து இவரை பற்றி இந்த என்னோடய தனிப்பட்ட கருத்தில் பேசலை. அவர் மாற்றி மாற்றி பேசி மக்களை குழப்பி நல்லா வியூஸ் வாங்கி வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு வேலை வேலை வெட்டிக்கு போனால் நம்மளுக்கு அந்த அருமையெல்லாம் தெரியும். இவர் முழு நேரமாக வீடியோ போட்டு இலவச வருமா வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிறாரு. இப்போ நான் என்னென்னு சொல்கிறது, இவர் வந்து நாளைக்கு வேணால் பாருங்கள், அந்த வீட்டை பற்றி உயர்வாக சொல்லுவார், இன்னொரு வீட்டுக்கு போவார், அவ அவங்கள பற்றி உயர்வாக சொல்லுவார். அவர் வீட்டை காலி பண்ணும்போது இந்த ஊர் சரியில்லை, அங்கே இருக்கிற மக்கள் சரியில்லை அதை சொல்லுவார். அப்புறம் எல்லா மக்கள் வந்து இவர் எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறாங்க. அது வரைக்கும் இவர் கவலையே இல்லை. பார்க்காதப்ப தான் இவர் கவலை. யூடியூப்பில் பாலிசி கொண்டு வரணும். இங்கே ஒருத்தர் என்னன்னா சமையல் கட்டையுமே துணி துவைக்காத அதை காட்டி வீடியோ போடுறாங்க. இன்னொருத்தர் என்னன்னா சண்டை பிடிச்சி ரயில் ட்ரெயினில் போகிறாங்க, அதை காட்டி வீடியோ போடுறாங்க. என்ன சொல்கிறது?